கண்ணுதற் பெருங்கடவுள் கழகமோடமர்ந்து பன்னுறத் தெளிந்தா இந்த பசுந்தமிழுக்கு முதல் வணக்கம். பைந்தமிழ் பகிரி என்ற புலன பகிரியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள் கூறி நானும் இணைகிறேன். நான் குறிஞ்சி Kotravan. இன்று நான் புத்தக பரிந்துரைக்கு எடுத்துக்கொண்ட நூல் மெய்ப்பொய்கை என்ற ஒரு நூல். நான் மெய்ப்பொய்கை என்ற தலைப்பை சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த சொல்லை கூட சொல்லாமல் என்னுடைய உள்ள கிடக்கையை ஒன்றை சொல்லிவிட்டு நான் தொடங்குகிறேன். அதற்கு முன்பு அருள் கூர்ந்து கெட்ட சொற்களை கேட்க வேண்டாம் என்று நினைப்பவர்கள் இந்த பதிவை கேட்க வேண்டாம். ஏனென்றால் நான் எடுத்துக்கொண்ட நூல் அப்படி வெளிப்படையாக உரைத்த நூல். நான் வெளிப்படையாக சில சொற்களை நான் இங்கு பயன்படுத்துவேன். உங்களுக்கு அது கடினமாக தெரியும் என்றால் இந்த பதிவை மட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். நான் முன்பே போட்டுவிட்டேன், சரிதானா? பொறுப்பு துறப்பு இதற்கு பெயர், டிஸ்கிளைமர் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். பொறுப்பு துறந்து விட்டேன். விருப்பப்பட்டவர்கள் மட்டும் கேளுங்கள். இந்த நூலை சொல்வதற்கு முன்பு எனக்கு 3 அருவருப்புகள் உண்டு. அந்த மூன்றாவது அருவருப்பு என்ன என்று சொல்கிறேன் பாருங்கள். இந்த மட்டைப்பந்து விளையாட்டு ஒன்று, கிரிக்கெட் என்று சொல்கிறோம் தானே, மட்டைப்பந்து விளையாட்டை நினைத்தாலே எனக்கு அருவருப்பாக இருக்கும். நாட்டுப்பற்று என்றால் என்ன என்றால், அவன் அப்போதுதான் அந்த மட்டைப்பந்து விளையாட்டின் போது அலுவலகத்துக்கு விடுப்பெடுத்து விட்டு மல்லாந்து கொண்டு பார்ப்பவர்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அப்படி உயிரை கொடுப்பான், அதற்கென்று கத்துவான், கதறுவான். பக்கத்து வீட்டு ஆட்களின் பெயர் தெரியாது, வெளிநாட்டவன் விளையாட்டு வீரன் பெயர் எல்லாம் மனனமாக சொல்வான். தொண்டு செய்யும் அடிமை உனக்கு சுதந்திர நினைவோடா பண்டு கண்டதுண்டோ அதற்கு பாத்திரமாவாயோ என்ற பாரதியின் பாடல் எனக்கு ஒலிக்கும் அப்போதுதான். இவன் நம்மையே அடக்கி ஆண்ட ஒருவனின் விளையாட்டை அப்படி உள்வாங்கி கொண்டு மற்ற எத்தனையோ விளையாட்டுகள் இருக்கிறது, அதையெல்லாம் கடந்து வணிகமயமாக்கப்பட்ட அல்லது பொருளியலாக்கப்பட்ட இது போன்ற விளையாட்டுகள் மீது அவ்வளவு ஒரு நாட்டம் இருக்கிறது இந்த நாவலந்தேயத்தில் இருக்கும் மாந்தர்களுக்கு. அது எனக்கு நான் தனிப்பட்ட கருத்தை சொல்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம். நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை மட்டும் பதிவு செய்கிறேன். அருவருப்பாக இருக்கும் எனக்கு. இரண்டாவது அருவருப்பு என்னவென்றால் சாதி. ஒருவர் எழுதியிருந்தார், பீ என்று சொன்னால் நாறுகிறது, மலம் என்று நீ மாற்றி சொன்னால் மட்டும் மணத்து விடுமா என்று அந்த செய்தி இருந்தது. அப்படி ஒரு கவிஞர் அப்படி எழுதியிருந்தார். அதை எதற்காக சொன்னார் என்றால், சாதி என்பதை மாற்றி இப்போது குடிப்பெருமை என்று சொல்கிறார்கள், குலம் என்று சொல்கிறார். எல்லாம் ஒன்றுதான் பாருங்கள். இந்த சாதி என்ற சொல் எனக்கு அருவருப்பாக இருக்கும். இது பாருங்கள், மாதாமே பார்வதி தேவி பிதாதேவோ ஈஸ்வரஹா என்று ஸ்லோகம் பேசுகிறது. என்னென்றால், எல்லோருக்கும் தந்தை ஒருவன் தான், அவன் சிவபெருமான். தாய் ஒருத்தி தான், அவள் பார்வதி. தாயும் தந்தையும் ஒருத்தர்களாக இருக்கும்போது எப்படி இப்படி சாதியாக பிரித்தார்கள்? ஒன்றே குலமும் ஒருவனே தேவனுமாம் என்று திருமூலரின் திருமந்திரம் பேசும்.
எல்லோரும் ஒன்றுதானே, அப்படி என்றால் எல்லோரும் ஒன்றுதானே. இதற்குள் இத்தனை பாகுபாடு, மாந்தர்களுக்குள் இத்தனை பாகுபாடு, என்னை காட்டிலும் நீ இழிந்தவன், என்னை காட்டிலும் சாதியில் தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன் என்று சொல்லும் அந்த முரண்மை எப்படி வந்தது? இதை நாம் கைக்கொள்ளலாமா? இந்த தலைமுறையாவது அதை கைக்கொள்ளலாமா என்ற ஒரு வினா எனக்கு எப்போதும் உண்டு. இந்த சாதியை பற்றி பேசினால் எனக்கு அருவருப்பு. முதல் அருவருப்பு, நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நான் சொல்கிறேன் என்பதற்காக இல்லை, உளமாற சிந்தித்து பாருங்கள். காதல் தனித்து இருக்கலாம், காதல் மட்டும் இருக்கலாம், காமம் கலக்காத காதல் உண்டு, காதல் தனித்தும் இருக்கலாம். அதுக்கு அந்த காதல் என்பது யார் மீதும் இருக்கலாம். ஆனால் காமம் என்பது காதல் இல்லாத காமமாக அதை தூய்க்க முடியாது. காமத்தை பற்றி நாம் இங்கு நிரம்ப பேசியிருக்கிறோம். வள்ளுவம் தொடங்கி கொக்கோகம் வரை நான் பாடமே எடுத்திருக்கிறேன். எனவே நான் அதை சொல்கிறேன். காதல் இல்லாத காமம் அது என்ன சொல்வது, அதற்கு என்ன சொல் சொல்வது? சொன்னால் இங்கு மிகவும் வெளிப்பட உரைத்ததாக ஆகிவிடும் என்பதற்காக நான் விட்டு கிடக்கிறேன். விலை கொடுத்து அந்த உடலியல் இன்பத்தை பெற வேண்டும் என்று நினைக்கும் அந்த பரத்தமை எண்ணம் இருக்கிறது பாருங்க. அந்த பரத்தமை உள்ளபடியே எனக்கு அருவருப்பு. நான் இன்று வரை சிந்திக்கிறேன், இத்தனை அகவைக்கு பிறகும் சிந்திக்கிறேன், இன்பத்தை, உடலியல் இன்பத்தை பணம் கொடுத்து எப்படி பெற முடியும்? அது எப்படி ஒப்பும்? அருவருப்பு இல்லையா? குமட்டல் இல்லையா? எனக்கு அது புரியவில்லை. அது இன்று வரை நானும் தேடுகிறேன். நான் பல செய்திகளை சொன்னேன் என்றால் அந்த கதைக்கு போக முடியாது, இந்த புத்தகத்தை பற்றி சொல்ல முடியாது. இருப்பினும் இதெல்லாம் எனக்கு அருவருப்பு. இந்த அருவருப்பின் அந்த அருவருப்பு பக்கம் எப்போதும் நான் தலை சாய்ப்பதில்லை. ஆனால் அது போன்ற கதையை தான் நான், அது போன்ற புத்தகத்தை தான் நான் எடுத்துக்கொண்டு வந்தேன். என்னதான் இருக்கிறது, என்னதான் சொல்ல வருகிறார்கள் என்று படிக்கும்போது மெய்ப்பொய்கை, இதை தொகுத்தவர் ருச்சிரா குப்தா என்று ஒரு பெண். இந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் சத்யபிரியன் என்பவர். கிழக்கு பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்கிறது. இணையத்தில் பார்த்தீர்கள் என்றால் 360 சில்லறைக்கு அந்த புத்தகம் கிடைக்கிறது. சில பதிப்பகத்தார் அதை 50 விழுக்காடு குறைத்து கொடுக்கிறார்கள். மிக மின் புத்தகமாக கூட உங்களுக்கு இணையத்தில் அது கிடைக்கும் என்று நினைக்கிறேன். ருச்சிரா குப்தாவின் முன்னுரை தான் இதற்கு ஒரு அச்சாணியாக இருக்கிறது. அவர் எப்பேற்பட்டவர்? இந்த பாலியல் தொழில் என்பதை அவர் மறுக்கிறார். இந்த பாலியல் பெண்களின் கதை தான் அது. அந்த மெய்ப்பொய்கை பாலியல் பெண்களின் துயரம் என்றுதான் அந்த புத்தகமே இருக்கும். அந்த பாலியல் பெண்களின் துயரத்தை அவர் பார்த்து 20,000க்கும் மேற்பட்ட பெண்களை அவர் அந்த பாலியலிலிருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். கடத்தப்பட்ட பெண்கள், பயன்படுத்தப்பட்ட அவலைகள் என்று இந்த தொழிலாக்கப்பட்ட இந்த பாலியலிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வந்து அதற்காக போராடும் அமைப்பை சார்ந்த ருச்சிரா குப்தா இந்திய மொழிகளில் பல மொழிகள், ஹிந்தி, உருது, மராட்டி, கொங்கணி, தெலுங்கு, கன்னடம், தமிழ், இப்படி பல மொழிகளிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்து அந்த கதையை மொழிபெயர்த்து 21 கதையை இங்கு அடுக்கியிருக்கிறார். பாருங்கள், இருண்ட பக்கங்கள் என்று நம்முடைய வாழ்வில் இருக்கிறது. நாம் அதை அந்த பக்கம் பார்ப்பதில்லை. அப்படி மாந்தர்கள் இருக்கிறார்கள், அதை திருப்பி காட்டுகிறது. நீங்கள் இந்த 21 கதையை, இந்த சிறுகதைகளை படித்தீர்கள் என்றால் உள்ளபடியே நாம் வாழும் இந்த நிலத்தில் இப்பேற்பட்ட அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட அபலைகள், பயன்படுத்தப்பட்ட அபலைகளின் வாழ்க்கை இருக்கிறது தானே என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அப்பேற்பட்ட கதைகளாக பார்த்து நெருக்க தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சோடை போன 2-3 கதைகள் இருக்குது, அதை விட்டு விடுகிறேன். நான் தமிழுக்காக சொல்கிறேன். இதில் தமிழ் கதை ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. மொழிபெயர்ப்பு என்று வந்தால் தமிழில் இது வந்ததினால் அப்படியே மொழிபெயர்க்காமல் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த கதை புதுமைப்பித்தன் அவர்களின் பொன்னகரம் என்ற ஒரு சிறுகதை. மிகச்சிறிய கதை, 4 பக்கம்தான் அந்த கதை. அந்த கதையை மட்டும் சொல்கிறேன், மற்ற கதைகளை நீங்கள் போய் படியுங்கள். அத்தலைப்புகளே வேசி என்றும் குட்டி வேசி என்றும் தான் இருக்கும். நீங்கள் அந்த கதைகளை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். ஒரு கணவன் மனைவி குழந்தைகளோடு வாழ்கிறார்கள். மிக எளிமையான வாழ்க்கை அவர்களுக்கு, அவ்வளவுதான். கூலிக்கு வேலை செய்பவர்கள். அன்று கணவன் அடிபட்டு வந்து வீட்டில் இருக்கிறான். நான் இறுதி கட்டத்துக்கே வந்து விட்டேன். அடிபட்டு வீட்டில் வந்திருக்கிறான். அவனுக்கு ஒரு பால் கஞ்சியாவது காய்ச்சி கொடுக்க வேண்டும். காசு இல்லை, 3/4 ரூபாய் கூட இல்லை. இவள் அந்த இருட்டில் வெளியே சென்று கொண்டு 3/4 ரூபாய் இருந்தால் பால் கஞ்சி காய்ச்சி கொடுத்து விடுவேனே என்று நடந்து சென்று கொண்டு இருக்கிறாள். அவளின் மீது ஒருவன் கண்ணாக இருக்கிறான், ஒரு ஆடவன். காசு வேண்டுமே என்பதற்காக அவனோடு சிறிது நேரம் ஒதுங்குகிறாள். வரும்போது 3/4 ரூபாயோடு வருகிறார். இன்று என் கணவனுக்கு பால் கஞ்சி காய்ச்சி விடலாம் என்று அவள் நடக்கிறாள். இது ஒரு எளிமையான கதை. ஆனால் புதுமைப்பித்தன் இப்படி முடித்தார். கற்பு கற்பு என்று கதைக்கிறீர்களே, இதுதான் நம் நாட்டின் பொன்னகரம் என்று அந்த பொன்னகரம் என்ற கதையை முடித்தார். கற்பு கற்பு என்று கதைக்கிறீர்களே, இதுதான் நம் நாட்டின் பொன்னகரம் என்று சொன்னார். நம் நாட்டில் நாம் இருக்கும் நிலத்தில் இப்பேற்பட்ட அவலங்கள் இருக்கிறது, பயன்படுத்தப்படும் பெண்கள் இருக்கிறார்கள், இப்பேற்பட்ட ஒரு துயர நிலையை அடைந்து கொண்டிருக்கும் பெண்கள் இருக்கிறார்கள். அதை திரும்பி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக உழைத்த ஒருவர் இது போன்ற கதைகளையாவது தொகுப்போம் என்று இந்திய மொழிகளில் உள்ள கதைகளை எல்லாம் எடுத்து தொகுத்து வைத்திருக்கிறார். மிக அதில் சில கதைகள், ஐயோ இப்படி இருக்கிறதா இந்த உலகம், இந்த உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று நெஞ்சம் பதபதைக்கிறது. அப்பேற்பட்ட கதைகளை தொகுத்து இருக்கிறார். இது பாருங்கள், பரத்தை, தேவடியாள், வேசை, தோரை. தோரை என்பது ஈழ வழக்கு. இதெல்லாம் பேசலாம் பாருங்களேன், எல்லாம் பேசலாம். இந்த ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னும் ஆண் இருக்கிறார், ஆண்கள் இருக்கிறார்கள். இந்த சொல்லை உருவாக்கியவன் ஆண். ஒப்புக்கொள்ளதானே செய்வீர்கள். பாலாஜி மிக அழகாக சொல்வார். அது பாலாஜி திரைக்கதை எல்லாம் எழுதியவர். பெண்ணை தாயாக்கி தாயை தெய்வம் என்று எழுதி வைத்தவன் தான் தவறி விழுந்தவளை வேசி என்றும் விபச்சாரி என்றும் பேசுகிறார். இதை யார் கற்றுக் கொடுத்தது என்று கேட்டார். பரத்தையர்கள் இருக்கக்கூடாது, இந்த பரத்தமை இருக்கக்கூடாது என்று நினைத்தோம் என்றால் மனதால் மாற வேண்டியவர்கள் ஆடவர்களே அன்றி பெண்கள் இல்லை. அதை மிக அழுத்தம் திருத்தமாக இந்த 21 கதைகள் சொல்கிறது. ஆணின் மனதில்தான் பரத்தமை இருக்கிறது. அவன் இல்லாமல், ஒரு ஆண் இல்லாமல் ஒரு பெண் பரத்தை ஆக மாட்டாள் என்பதை நிறுவுகிறது இந்த 21 கதைகள். நீங்கள் இன்னும் நான் இதை சொன்னால் நீங்கள் உடைந்தாலும் உடைந்து விடுவீர்கள். மெல்லிய மனம் படைத்தவர்கள் இங்கு இருக்கிறீர்கள்.
குழந்தைகள் 7-8 வயது குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மாமா வந்து விட்டார், நான் எனக்கு பொம்மை வாங்கி வந்து விட்டார் என்று விளையாட்டை நிறுத்தி வைத்துவிட்டு அது கட்டம் போட்டு நொண்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியே நிறுத்தி வைத்துவிட்டு நான் பொம்மையை வாங்கிவிட்டு வருகிறேன் என்று அவன் என்ன செய்கிறான், மேலே விழுந்து கொஞ்ச நேரம் கிடப்பார், எனக்கு மூச்சு திணறுவது போன்று இருக்கும், வந்தால் எனக்கு பொம்மை கிடைக்கும் தானே என்று அந்த அந்த சிறுமிகள் என்ன நடக்கிறது என்பதை விளங்காத சிறுமிகள் எப்படி பயன்படுத்தப்படுகிறார்கள் என்பதை மிக தெளிவாக மிக நுட்பமாக அதில் வந்த நோய்கள், பால்வினை நோய்கள் பற்றிய சில கதைகள், ஏமாற்றப்பட்ட பெண்கள், கடத்தப்படும் பெண்கள், கடத்தப்பட்டு பாலியல் தொழிலுக்காகவே வார்க்கப்பட்ட சிறுமிகள் என்று இந்த கதை அடுக்கிக் கொண்டே போகிறது. அதற்காக வித்தாரமாக வாழ்வதற்காக உயர்ந்து எல்லா செல்வ செழிப்புகள் தேவை என்பதற்காக உடலை விற்கும் பெண்களை பற்றியும் அது தெளிவாக பேசுகிறது. கற்கப்பட வேண்டிய நூல் இதை பாருங்கள். இந்த காமம் என்பதை அது கடந்துவிட முடியாது. விவேக சிந்தாமணியில் ஒரு பாடல், நான் இந்த பாடலோடு இதை முடிக்கிறேன். உணங்கி ஒருகால் முடமாகி ஒருகண் இழந்து செவியின்றி வணங்கி நெடுகால் அறுப்புண்டு வயிறும் பசியால் முதுகொட்டி அணங்கு நலிய மூப்பெய்தி அகழ்வாயொடு கழுத்தேந்தி சுணங்கன் முறுவல் பின் சென்றால் யாரை காமன் துயர் செய்யான் என்று ஒரு விவேக சிந்தாமணியில் ஒரு பாடல் இருக்கிறது. ஒரு கால் முடமாகி இருக்கிறது ஒரு நாய்க்கு, அதுக்கு கண்ணும் தெரியவில்லை, காதும் கேட்கவில்லை, வாலெல்லாம் அறுந்து போயிருக்கிறது, வயிறு பசியால் மெலிந்து முதுகோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, மூப்பெய்தி போய்விட்டது. அப்பேற்பட்ட நாயாக இருந்தாலும் அது பெட்டை நாயை பார்த்து காமத்தில் பின்னே செல்கிறது. நாய்க்கே இந்த நிலை என்றால் மனிதனை காமன் இப்ப எளிமையாக விட்டு விடுவானா என்று விவேக சிந்தாமணியில் ஒரு பாடல் கேட்கும். இதுதான் மாந்தர்களுக்கு உண்டானது. காமத்தை எப்படி துய்க்க வேண்டும் என்பதற்காக தமிழ் மறையில் காமத்தை சேர்த்து தந்தவர்கள் தமிழர்கள். காமம் எப்படி தூய்க்கப்பட வேண்டும் என்பதை தெளிவான வரையறையை தமிழினம்தான் சுமந்திருக்கிறது. ஆனாலும் இந்த நாம் இருக்கும் நிலத்தில் இப்பேற்பட்ட அவலங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதன் பக்கமும் சற்றே திரும்பி பார்க்க வேண்டும். இப்படி இருக்கிறதே நம்முடைய உலகம். பரத்தை என்று விழிக்க வேண்டாம், அந்த கெட்ட சொல்லை நீ பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லாதே, அதையெல்லாம் விட்டுவிடு. உன்னால் ஒரு பரத்தை உருவாகாமல் இருந்தால் போதும் என்ற மன ஒடுக்கத்தை அது கற்றுக் கொடுக்கிறது. அந்த நூலை படிக்கும் போது உங்களுக்கு விளங்கும். இப்பேற்பட்ட அவல நிலைகளில் பெண்கள் தள்ளப்படுகிறார்கள். பாலியல் என்பதை தொழில் என்று எப்படி யார் அதை தொழிலாக மாற்றியவர்கள்? இதை வரும் உலகின் முதல் தொழில் இது, இந்த பரத்தை தொழில்தான் என்று வைரமுத்து ஒரு இடத்தில் குறிப்பிடுவார். அது காலம் தொட்டும் இருந்திருக்கிறது. காலம் தொட்டும் கசடர்கள் இருந்திருக்கிறார்கள். நான் தான் சொல்லிவிட்டேன், எனக்கு அருவருப்பான செய்தியை அந்த நூல் அந்த அருவருப்புகளை ஒட்டுமொத்தமாக உரித்து காட்டியிருக்கிறது. உள்ளபடியே நீங்கள் அதை படித்து பாருங்கள். நம்மளும் எளிய மாந்தர்கள், வஞ்சிக்கப்பட்ட மாந்தர்கள் இருக்கிறார்கள். வஞ்சிக்கப்பட்ட மங்கையர்களின் அந்த வாழ்வை நாம் ஒருமுறை திரும்பி பார்க்க வேண்டும்.
நம்மால் அல்லது நம்முடைய சுற்றத்தால் ஒரு பரத்தை உருவாகிவிடக்கூடாது. மனதிலிருந்து அந்த பரத்தமை நீங்கிவிட வேண்டும். காமத்தை துய்க்கத்தான் திருமணம் என்ற ஒரு அமைப்பை கொண்டு வந்தார்கள். தொல்காப்பியர் அதை தெளிவாக சொல்கிறார். அது ஏய்த்து விடுவான், பொய் சொல்லி விடுவான், பொய்யும் களவும் கூடின பின்னர் ஐயரார்த்தனர் கரணம் என்று தொல்காப்பியம் பேசும். முதலில் ஏமாற்றிவிட்டு பொய் சொல்வதில்லை, நான் விரும்பவில்லை என்று சொல்லிவிடுவான். திருட்டு அதில் வந்துவிடும். செய்துவிட்டு நான் அவளோடு கூடவில்லை என்று போய் விடுவான் பாருங்களேன், ஏமாற்றி விடுவான் பாருங்களேன். பொய்யும் களவும் கூடின பின்னர் ஐயர் அர்த்தனருக்கு, ஐயர்கள் என்றால் இந்த ஐயர்கள் இல்லை, இப்போது இருக்கும் பிராமணர்களை சொல்லவில்லை, உயர்ந்தவர்கள் சேர்ந்து திருமணம் என்ற ஒரு அமைப்பை கொண்டு வந்து சேர்த்தார்கள். அதையெல்லாம் கடந்தும் இன்றும் பரத்தமை வாழ்கிறது, அந்த பரத்தமை கொண்டாடப்படுகிறது. அதற்காக குழந்தைகள் கடத்தப்படுகிறார்கள், பெண்கள் விற்கப்படுகிறார்கள் என்ற அவல நிலை நம்முடைய நிலத்தில் இருக்கிறது என்றால் அதற்கு கரணியமாக இருப்பது மனநிலை. ஆடவர்தம் பரத்தமை மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை மிக தெளிவாக தந்த அந்த நூலை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். உள்ளபடியே நீங்களும் ஒரு முறை எடுத்து படித்து பாருங்கள், மின் புத்தகமாக கூட கிடைக்கும். ருச்சிரா குப்தா அவர்கள் தொகுத்த மெய்ப்பொய்கை பாலியல் பெண்களின் துயரம்.
தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.